ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து வெற்றிலை தீபம் போட்டு 7வது வாரம் வந்துட்டோம். சில பேருக்கு 6 வாரம் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது ரொம்ப நல்லாவே இருந்தது, நல்லா பாசிட்டிவாக இருக்குது. பூஜையும் வந்து கொஞ்சம் நிறைய டைம் எடுத்து செய்கிறா போல் இருக்குது. சரி, இதுவே நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு சொல்லி தான் நான் அந்த வெற்றிலை தீபத்தை வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோவில் சொன்னாங்க, 9 வீக்ஸ் போட்டால் கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இருந்தாலும் நம்ம அப்படியே ஆரம்பிச்சிட்டோம், அப்படியே போட்டே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போது அப்படியே செய்ய ஆரம்பித்தாச்சு. இது வந்து 7வது வாரம். இந்த வாரம் வந்து வேல்மாறல் நான் படிக்கிறது வந்து 5வது வாரம் தான் சொல்லுவேன். ஏன்னா போன வாரம் வந்து நான் வந்து வேல்மாறல் வந்து கோவிலுக்கு போய் படிக்கலை. இந்த வாரம் படித்தேன்னா அப்போ இது வந்து 5வது வாரம் தான் கணக்கு. இன்னும் ஒரு வாரம் சேர்த்து படித்து முடித்தா தான் நான் வந்து 6 வாரம் வேல்மாறல் பாராயணம் பண்ணி முடித்தது 6 வாரம் கம்ப்ளீட் ஆகும். இப்போ இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஒரு 3-4 மணி போல் வடபழனிக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்துட்டேன். அதை வந்து நான் வீடியோவாக எடுக்கலை, எனக்கு டைம் இல்லை எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த செவ்வாய்க்கிழமை வந்து கிருத்திகையும் கூட வந்துடுச்சு இல்லையா, செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சஷ்டி கூட இருந்தது. அதனால் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஒரு நிறைய கூட்டத்தில் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் உள்ளே போய் நின்னதே, சாமி கும்பிட போனதே வந்து 4 மணி போல் லைனில் நின்னேன். சாமி பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு 6, 6:30 ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் க்யூவில் நின்றுட்டு போயிட்டுருந்தேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து நான் தான் சொல்லுவேன்ல, வடபழனியில் ஏகப்பட்ட கூட்டம் வராங்க. முருகர் யுகம் ஆரம்பிச்சிச்சின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையும் கூட. வடபழனியில் வந்து பாருங்கள், சஷ்டி அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் நின்றுட்டுருப்பாங்க. இலவச தரிசனத்துக்கும் சரி, நம்ம டோக்கன் வாங்கிட்டு போகிறாங்களே 50 ரூபா டோக்கன், அதுலேயுமே நிறைய கூட்டம் தான் இருக்கும். அதுவும் வந்து டைம் ஆக ஆக தான் கூட்டங்கள் வந்து நிறைய வருது. நாம் நினைப்போம், சரி 8 மணிக்கு மேலே போனோம்னாக்கா க்யூ வந்து காலியாக இருக்கும், நம்ம போயிடலாம் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட கூட்டமாக தான் இருக்கும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து இப்போது தைப்பூசம் வந்தது இல்லையா, அப்போ வந்து பௌர்ணமியோடு சேர்ந்து வந்தது. அப்போ நாங்கள் வந்து பௌர்ணமி பூஜை வீட்டில் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு 9:30க்கு மேலே தான் கிளம்புனோம். சரி, பக்கத்தில் தானே இருக்கோம், முருகரை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், இப்போ வந்து க்யூ வந்து குறைஞ்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் அவரும் போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த ஆர்ச்சுக்கு வெளியில் அவ்வளோ தூரம் நின்றுதுங்க அந்த முருகர் பார்க்க க்யூவு. அதாவது இலவச தரிசனத்துக்கும் சரி டோக்கனுக்குமே அவ்வளோ க்யூ இருந்தது. சரி, இதுக்கு மேலே நம்ம நின்று போனோம்னாக்கா எப்படியும் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 11 o'clock போல் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பியே வந்துட்டோம். எதுக்கு சொல்கிறேன்னா, தைப்பூசத்துக்கும் சரி, இப்போ சஷ்டி, அப்புறம் கிருத்திகை கூட அவ்வளோவா வடபழனியில் வரா மாதிரி தெரியல.
வளர்பிறை சஷ்டியில் வந்து கண்டிப்பாக கூட்டம் நிறையவே வருது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி மத்தியானமும் பார்த்திங்கன்னா கூட்டம் தான் இருக்கும். நான் எப்போவுமே மத்தியானம் போயிட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி நான் மத்தியானம், அதாவது நான் சொல்கிறது 12 மணி போல் போவேன். இந்த வெயிலாக இருக்கிறதுனால 12 மணிக்கு மேலே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரி மத்தியானத்துக்கு மேலே ஒரு 3-4 மணிக்காக போகலான்னு ஐடியா பண்ணி தான் போனேன். ஆனால் நிறைய க்யூ தான் நிற்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ முருகர் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, போன வாரம் பேசணும். எதை பற்றி பேசணும்? இந்த யாம் இருக்க பயமேன் அப்படின்ற ஒரு வாசகத்தை பற்றி தான் நான் போன வாரம் பேசியிருந்தேன். அது எல்லோரும் நிறையவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ அதே மாதிரி அந்த வாசகத்தை பற்றி இந்த வாரமும் பேசுவோம். என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த பயம்ன்ற வார்த்தை வந்து சின்ன வயசுலேருந்தே நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் என்னமோ தெரியல, யாம் இருக்க பயம் ஏன் அப்படின்றத வந்து நமக்கு வாசகமாக வச்சுருந்தாங்க. சின்ன வயசில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, முருகர் படத்துக்கு கீழே எழுதியிருப்பாங்க யாம் இருக்க பயமேன் அப்படின்றது. அந்த பயம்ன்ற வார்த்தையை மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு என்னோடய அனுபவத்தில் உங்களுக்கு என்னோடய கருத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைங்கள வளர்க்கும் போதே என்ன சொல்லி வளர்க்குறோம், ஐயோ அங்கே போகாத, அங்கே வந்து பூச்சி கடிச்சிடும், வெளில போனால் இருட்டில் போனால் பேய் பிசாசு வரும் அப்படின்னு அந்த பயத்தை வந்து நமக்குள்ளேயே வச்சு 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 வளர்த்துட்றாங்க. அந்த பயன்ற வார்த்தை வந்து எவ்வளோ தூரம் நம்ம லைஃப்பில் வந்து பின்னாடி போக வச்சிடும்ன்றது என்னோடய அனுபவபூர்வமான உண்மையை சொல்லுவேன். அந்த பயம் வந்து, பயம்னா என்னன்னு தெரியாது குழந்தைக்கு. நெருப்பு போய் தொட்டால் சுடுன்றது அப்புறமா தான் தெரியும். ஆனால் அது நெருப்புக்கிட்ட போனால் சுடுன்றது அது அந்த பயத்தை நம்ம தான் ஏற்படுத்திடுவோம். பயம் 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 இதே தான். எப்படின்னா, இப்போது 10 வயசானால் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கலான்னு ஒரு அப்போல்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது ஒரு 25-30 வருஷத்துக்கு, 30 வருஷத்துக்கு முன்னாடியே வச்சுக்கோங்க. அப்போ பிறந்தவங்க எல்லாரும், அப்போ ஒரு 10 வயசு உள்ளவங்க எல்லாரும் எப்படின்னா, சைக்கிள் ஓட்டினா கீழே அடிபட்டு தான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான்லாம் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ வந்து சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணுன்னாவே இப்போ பசங்களுக்கெல்லாம் அந்த கீழே விழாத அளவுக்கு வீல் வச்சு சைக்கிளே வந்துடுது, பசங்க ஓட்ட கற்றுக்கிறது. அப்போ வந்து நம்ம கீழே விழுந்து ஒரு அடிபட்டால் தான் நமக்கு வந்து அந்த சைக்கிள் ஓட்டுறதுன்றது கரெக்டாக வரும். அப்போ அந்த அந்த விழுந்துருமோ அப்படின்னு பயத்தில் நம்ம இருந்திருந்தோம்னாக்கா நம்ம வந்து சைக்கிளே கற்றுக்க முடியாது. சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டா தான் அதுக்கப்புறம் டூ வீலர் ஓட்ட கற்றுக்கணுன்றது அப்போல்லாம் சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே மாறி போயிடுச்சு. இப்போ கதைக்கு நம்ம பேச வேண்டாம், அப்போ கதையை பேசுகிறேன். இப்போது அந்த பயம் பயன்றதுனால நம்ம பசங்களுக்கு வந்து அந்த இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, பயன்ற வார்த்தையை சொல்லியே கொடுக்காதீங்கன்றேன். பயப்படாமல் போ, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதை தான் நமக்கு வந்து முருகர் படத்துக்கு கீழே யாம் இருக்க பயமேன் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் அந்த வாசகமாக வச்சதும் நாம் வளர்ந்த விதத்துக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இப்போது நிறைய வந்து அப்போல்லாம் கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அந்த கூட்டு குடும்பத்துலேயுமே நம்மளோட கருத்தை சொன்னால் நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நம்மளை திட்டிடுவாங்களோ அப்படின்ற பயத்துக்குள்ளேயே தான் நிறைய பெண்கள் வாழ்ந்திருப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ எல்லாரும் ஓப்பனாக சொல்லிடுறாங்க. அதை அந்த பெரியவங்களும் ஏற்றுக்கிறாங்க நிறைய குடும்பத்தில். ஆமாம் சரி, அவள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும், அவள் விஷயத்தை அவள் பார்த்துக்கிட்டும் அப்படின்னு இப்போல்லாம் விட்டு கொடுத்துறாங்க. அப்போ நானே ஒரு கூட்டு குடும்பத்தில் தான் இருந்தேன், ஜாயின்ட் ஃபேமிலியில் தான் இருந்தேன். அப்போல்லாம் என்னோடய கருத்தெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. காரணம் நம்மளை வளர்த்த விதம் அந்த மாதிரி, அந்த பயம், எங்கே ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நம்ம சொன்னோம்னாக்கா நம்மளை ஏதாவது வாயாடுறான்னு சொல்லிடுவாங்களோ, இந்த அக்கம் பக்கத்தில் ஏதாவது போய் பேசினா இவ ரொம்ப பேசுகிறான்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ற அந்த பயத்துலேயே நிறைய இடத்துல பேசாமல் இருந்ததுனால நிறைய இழந்திருக்கேன் நான். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பசங்களை வளர்க்கும் போது முடிஞ்ச வரைக்கும் பயன்ற வார்த்தையை எதுக்கு சொல்லி கொடுக்கணுமோ அதுக்கு சொல்லி கொடுங்க. இந்த மாதிரி தண்ணிக்கிட்ட போகாத, கீழே விழுந்துருவ அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். நெருப்புக்கிட்ட போகாத அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த கரண்ட்டு இருக்கிறதுல வந்து நீ ஈர கையோட கை வைக்காத, அப்படி அது பயம், அது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கலாம். ஆனால் 4 பேர் முன்னாடி நம்மளோட தேவையை நாம் தான் சொல்லணும், நமக்கு நம்ம தான் பேசணுன்றத தைரியத்தை கண்டிப்பாக பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையா இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லி கொடுங்க. அந்த இடத்துல பயத்தை மட்டும் ஏற்படுத்தாதீங்க. கரெக்டாக உண்மையாக அவள் பக்கம் நியாயம் இருக்கிற விஷயத்த கண்டிப்பாக பேசித்தான் ஆகணும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பெண்கள் மாதிரி இனிமேல் இருக்கக்கூடாதுன்றதான் என்னோடய கருத்து. அப்போ நம்ம வளரும் போதே அந்த பயன்ற வார்த்தையை வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஏஜ் வரும்போது அதை விட்டுடுங்க. இன்னமும் கடைசி வரைக்கும் பயமாக இருக்குது. நான் நிறைய பெண்களை பார்த்துருக்கேன், எதுக்குப்பா அதெல்லாம் சொல்லிக்கிட்டு, எனக்கு ஒரே பயமாக இருக்குது அதை சொல்கிறதுக்கு, அப்புறம் நாளைக்கு நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்ற எண்ணத்துலேயே இன்னமும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்காதிங்க. எதுக்கு ஒரு தடவை பேசிடுங்க, பேசி தான் பாருங்கள், என்ன தான் நடந்துட போகுது, பயப்படாதீங்க. என்ன ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம சொல்கிறதுனால வந்து யாரும் நம்மளை அடிக்க போகிறது கிடையாது. இல்லைங்க இது தப்புங்க தைரியமாக கேளுங்க. நான்லாம் எங்கே போனாலும், ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் ஒரு கோவிலுக்கு போனாலும் ஏதாவது தப்பு இருந்தால் பயப்படலாம் மாட்டேன். நேராக எடுத்து சொல்லிட்டு வந்துடுவேன், அம்மா இதுமாதிரி செய்யாதீங்க, இது தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வரேன். அவங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கல அது அப்புறம் விஷயம். ஆனால் நாமும் மற்றவங்கள பார்த்து பயப்படக்கூடாதுன்றது தான் என்னோடய கருத்து. இவ்வளோதாங்க இந்த வாரம் நான் பேசணும்னு நினச்சதை உங்களோட பேசிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த தீபம், இந்த கற்பூர ஆரத்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா நின்று நம்ம அதையே ஒரு நிமிஷம் தொடர்ந்து அந்த கற்பூர ஆரத்தி வந்து நேராக எரியுது பாருங்கள். அந்த மாதிரி எரியும் போது பார்த்தோம்னாக்கா நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் போயிடுன்றது உண்மை தான். அதனால் கற்பூர ஆரத்தி காமிச்சிங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக ஒரு நிமிஷம் நீங்கள் அந்த தீபத்தையே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அந்த மனசுக்கு வந்து அவ்வளோ இதமாக இருக்கும். அப்புறம் ஓகே, எல்லோரும் என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Okay, bye, thank you. அப்படியே என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.